இது சீன மங்கை கனிமொழி பேசியிருக்காங்க. என்னென்னா, பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு மாற்றியதை நினைத்து eps வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வழக்கு பதிவு செய்து ஒழுங்காக அவர்கள் வழக்கை நடத்தி இருந்தால், அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நிலை இருந்தால் சிபிஐக்கு மாற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால சிபிஐக்கு மாற்றினது தனக்கு ஏதோ பெருமை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அது வந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
கனிமொழி முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை ஊழலை பற்றி லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லாத ஒரு பெண்மணி, இந்தியாவிலேயே ஒரே பெண்மணி இதை பற்றி லஞ்சத்தை பற்றியும் ஊழலை பற்றியும் பேசுவதற்கு தகுதியற்ற ஒரு பெண்மணி யாருன்னு கேட்டிங்கன்னா சீன மங்கை கனிமொழி தான். அவங்க சீனாவுக்கு ஆதரவாக பேசுனாங்க விடுங்க, ஊழலை பற்றி நீங்கள் பேசலாமா? திகார் ஜெயிலில் 6 மாதம் ஜெயிலில் இருந்து வந்த ஆள், 1,76,000 கோடியில் உங்கள் பேர் அடிபட்டு, இன்னும் நீங்கள் மாட்டாத கேஸெல்லாம் நிறைய இருக்குது, என் கையில் இருக்குது, எல்லா டீட்டெயிலும் இருக்குது. நான் மாட்டாத கேஸ் வருங்காலத்தில் மாட்டுவீங்க. 1,76,000 கோடியில் வெக்கம் இல்லாமல் ஜெயிலுக்கு போய் திகார் ஜெயிலில் 6 மாதம் இருந்துட்டு எந்த மூஞ்சியோடு வந்து பேசுகிறீங்க? ஏதோ தப்பிச்சிட்டிங்கன்னா எப்படி தப்பிச்சிங்க? நீங்கள் நிரபராதினா தப்பிச்சிங்க. சைனி என்ன சொன்னார் அந்த ஜட்ஜு? 2G வந்து சிபிஐ சரியாக விசாரிக்கவில்லைன்னு தான் சொன்னார் ஒழிய ஹானரபிள் அக்வைட்டல் உங்களுக்கு கிடைக்கல. ஹானரபிள் அக்வைட்டல் வேறு, குற்றத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தமில்லை என்று விடுதலையாவது ஹானரபிள் அக்வைட்டல் சட்டத்தில். இப்போ நீங்கள் வாங்கினது குற்றத்தை சரியாக விசாரிக்கவில்லைன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கான். அப்போ நீங்கள் குற்றவாளி, குற்றம் செஞ்சுருக்கீங்க, சிபிஐ சரியாக விசாரிக்கலை. ஏன் விசாரிக்கலை? அதான் போய் விழுந்துருவீங்களே. இவர்கிட்ட போய் அமித்ஷா காலில் போய் விழுந்துட்டு தூத்துக்குடியில் வீக்கான ஆளை போடுங்க, அதை போடுங்க, என்ன காப்பாற்றுங்க அப்படின்னு இதெல்லாம் விழுந்தீங்க. இன்னும் கத்தி தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருக்க. சிபிஐ வரப்போதில்லை, இது ஹைகோர்ட்டு, டெல்லி ஹைகோர்ட்டு வரப்போதில்லை, பார்ப்போம் இது என்னாச்சுன்னு. உங்களுக்காக காத்திருக்கிறது அம்மணி கனிமொழி அவர்களே, உங்களுக்காக திகார் ஜெயில் இன்னும் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள்லாம் போய் பேசலாமா? என்னென்னமோ இவங்க மாதிரி சிபிஐக்கு அனுப்பிட்டாங்க தான் வெக்கப்படணுமா? eps சிபிஐக்கு அனுப்புனதில் என்ன வெக்கம்? அவங்க தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. எப்பா அதிமுக அதில் வந்து ஒருத்தர் இருக்கான், இப்போ கட்சியில் இருக்கான்ப்பா, அவனை நாங்களே விசாரித்தா தப்பாக இருப்பா, சிபிஐ விசாரிக்கணும்னு கொடுத்தது நியாயமானது, நேர்மையானது. உங்கள் கேஸை சிபிஐயில் உங்கள் அண்ணனை கொடுக்க சொல்லுங்களேன். அண்ணா பல்கலைக்கழக கேசத்தை முதுகெலும்பு இருந்தால் தைரியம் இருந்தால் உங்கள் அண்ணனை கொடுக்க சொல்லுங்கள்.
அதை கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. சிபிஐக்கு தைரியமாக கொடுத்தவங்களை வந்துக்கிட்டு வெக்கப்படணுமா? நீங்கள் தான் வெக்கப்படணும். பெண்கள் இதை பற்றி நீங்கள் பேசலாமா? அதனால் கனிமொழி அவர்களே, உங்கள் கதை நிறையா இருக்குது. நிராராடியா கதையெல்லாம் எடுத்தேன்னா உங்களுக்கு அவ்வளோதான், நாரி காரி துப்பிடுவான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும். அவ்வளவு கதைகள் இருக்கிறது. நாவடக்கத்தோடு பேசுங்கள் அப்படிங்கிறது சீனமங்கை கனிமொழிக்கு நாம் கொடுக்க விரும்பக்கூடிய பதில். அடுத்து இந்த சட்ட மந்திரின்னு ஒரு ஆள் வச்சுருக்கான், சட்டமே தெரியாது, இந்த ரகுபதியான். இதனால எப்படி சட்டம் படித்தாரா என்னன்னு தெரியல, எப்படி இருந்தாலும் சட்ட மந்திரியாக போட்டான்னு தெரியல. இந்த ரகுபதி சொல்கிறார், சட்ட மந்திரி திமுக இல்லைன்னா பல பெண்கள் பாதிக்கப்பட்டுருவாங்களாம். திமுக உங்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தான் அதிகம். ஆரம்ப கட்டத்திலேருந்து கதை எழுதுனா திமுகவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தான் அதிகம். இவர் சொல்கிறார் திமுக இல்லைன்னா பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களாம். அட பாவிங்கள, உங்களை பார்த்து தான் பொம்பளைங்கள்லாம் ஓடி ஒழிகிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இது கொடுக்க துப்பு கிடையாது உங்களுக்கு. பாதிக்கப்பட்டது யார்? அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த பெண்ணால் பாதிக்கப்பட்டது யார்? உங்கள் திமுகவோட விஐபி ஒருத்தன். அவனை வெளியில் கொண்டு வரணும்னு தானே நீங்கள் எல்லா பித்தலாட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்னடான்னா பெண்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாங்களாம். உங்கள் கதை எடுங்க. 1976 stalin ஐ கைது பண்ணி கொண்டு போனாங்களே எமர்ஜென்சியில், அப்போ பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கங்கிற குற்றச்சாட்டு இருந்ததா இல்லையா? உங்கள் தலைவர் கருணாநிதி மேலே இல்லாத குற்றச்சாட்டா? முதல் மனைவியை அவர் கொன்று விட்டார்னு சொல்லி சம்பந்தப்பட்டவர்களே அவர் மேலே புகார் சொன்னாங்களே அப்போவே. அதற்கு பிறகு எத்தனை இது, ஆரக்காடு வீராசாமி மேலே பல புகார்கள், இவர் மேலே பல புகார்கள், பெண்களை கெடுத்தாங்கன்னு சொல்லி பல பெண்கள் வாழ்க்கையை கெடுத்தாங்கன்னு பல விஷயம் வந்ததை. இன்றைக்கி இருக்கிற உதயநிதி வரை நடிகைகள்கிட்ட பெண் தானே நடிகைகள் அவ்வளோ பேரும் புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே. திமுக இல்லைன்னா பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உங்களால் தானே பெண்கள் பாதிக்கப்பட்டான். ஒரு பெண் போலீஸை கையை பிடிச்சி இழுத்தவன் யார்? ஓங்கச்சிக்காரன். இன்னும் கதையை சொன்னால் நாரி போகும் உங்கள் திமுக கதையை. பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்கிறது உங்கள் கட்சிக்காரனால தான். உங்கள் ஆட்சியில் தான் அத்தனை அக்கிரமங்களும் நடக்கும். அதனால் அந்த ரகுபதிங்கிற ஆளை தூக்கி போட்டு.